Photo frames செய்ய போகிறோம். ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்னாலே பொதுவாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். And they are special elements in our house. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம வந்து நம்ம ஞாபகார்த்தமாக வச்சுருக்கிற நிறைய பிக்சர்ஸை வந்து அந்த photo frames தான் வந்து பிடிச்சி நமக்கு டெய்லி டெய்லி காமிச்சு ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் இன் லைஃப் எல்லாமே பார்த்தா இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸில் வச்சு தான் நம்ம அழகு பார்க்குறோம். அப்படின்னும் போது ஒரு பர்சனல் கனெக்ஷன் இருக்குது இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸோட. அது நம்மளே வீட்டில் செஞ்சோன்னா அது ஈவன் மோர் ஸ்பெஷலாக இருக்காதா? ஸோ இன்றைக்கி நம்ம அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா பேங்கிள்ஸ் வச்சு செய்ய போகிறோம். என்னங்க நம்ப முடியலையா? ஆனால் உண்மைதாங்க. உண்மையாகவே நம்ம வளையல் வச்சு தான் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸை இன்றைக்கி செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு Mrs Harini Sri அவங்க நம்மளுக்கு காட்ட போகிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
வணக்கம், நான் Harini Sri. நான் வந்து MICQவோட ஒரு உறுப்பினர். MICQ வந்து மதர் இந்தியா crochet queens ஒரு குரூப். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற பொருள் வந்து வீட்டில் இருக்கிற பேங்கிளை வச்சு சின்ன சின்னதாக இந்த மாதிரி பண்ணி ஃபோட்டோ ஃப்ரேமாக பண்ணலாம். இது ஹேங்கிங்காகவும் வச்சுக்கலாம். பின்னாடி மேக்னெட் பொருத்தியும் நம்ம ஃப்ரிட்ஜில் இல்லை பீர்வாலையும் வச்சுக்கலாம். இது நிறையா பண்ணி நம்ம வீட்டில் குழந்தைங்க எல்லா ஃபோட்டோஸையும் வச்சு நம்ம ஹால் வாலை டெக்கரேட் பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். பர்ஸ் த்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிராஃப்ட் ஷாப்ஸ்லேயும் கிடைக்கும். நிறைய கலர்ஸில் கிடைக்கும். அதனால அது ஒரு த்ரெட்டு. அப்புறம் ஒட்ட வைக்கிறதுக்கு க்ளூ, கத்திரி. இன்றைக்கி யூஸ் பண்ணுறது வந்து 2.75 mm ஹூக் யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் தேவையான பேங்கிள். பேங்கிள் தான் இருக்கணும்னு இல்லை, நம்ம வீட்டில் பெரிய சின்ன சின்ன ஸ்டீல் லூப்ஸ் இருந்தாலும் அதுலேயும் நம்ம பண்ணலாம். இல்லை கிராஃப்ட் ஷாப்ஸில் கிடைக்கும். கடைசியாக ஒட்ட வைக்கிறதுக்கு நம்ம ஃபோட்டோ வச்சு இந்த மாதிரி ஃபெல்ட் ஷீட்ஸ் கிடைக்கும், கலர் கலராக. நமக்கு ஏற்ற கலரில் நம்ம வாங்கி இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ இந்த த்ரெட்டு இந்த பேங்கில் வச்சு 2.75 mm ஹூக்கை வச்சு நான் பண்ண போகிறேன். இன்றைக்கி தேவையான ஸ்டிச்சு வந்து வெறும் single crochet stitch, slip stitch தான், வேறு எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு இதை வச்சு முடிச்சு போட்டுக்கலாம். ஏன்னா பிளேஸ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் முடிச்சு போட்டு பிளேஸ் பண்ணிவிட்டு இந்த த்ரெட்டை வந்து நம்ம வச்சுட்டே croshay பண்ணிடலாம். எப்போ போல் croshay பண்ணுறோம், இங்கே வந்து பேங்கிள் மட்டும் இருக்குது, அவ்வளோதான்.
இப்போ இது வந்து சிங்கிள் croshay தான், நம்ம வந்து தனியாக பண்ணுறோம். இப்போ நடுவில் வந்து இந்த பேங்கிள் இருக்குது, வேறு ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. இப்போ சிங்கிள் croshay இப்படி நூலை விட்டு உள்ளே விட்டு இப்படி எடுத்து இது பண்ணணும். இதை ஃபுல்லாகவே கவர் பண்ணணும். போட போட நம்ம தள்ளினோனாலே எல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்துரும். இப்போ இந்த பேங்கிளை ஃபுல்லாகவே நம்ம இப்படி தான் பண்ண போகிறோம். இது வந்து சும்மா பண்ணுறதுக்கும் இந்த பேங்கிள் வச்சு பண்ணுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் எல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு இப்போ பேங்கிள் உள்ளே இருக்குது, நமக்கு அந்த டெக்னிக் தெரிஞ்சால் நமக்கு ரொம்ப ஈஸி. இப்போ நார்மல் croshay வந்து இப்படி பண்ணுவோம் நம்ம. இது செயின், ஒரு செயின்குள்ளே விட்டு இப்போ இப்படி எடுத்து இப்படி போடுறது croshay. ஆனால் நம்ம இப்போ பண்ணுறது வந்து இந்த பேங்கில் வச்சு நம்ம பண்ணுறோம். அதனால நம்ம செயின் போடாமல் டைரெக்டாக வந்து சிங்கிள் croshay பண்ணுறோம். இது ரொம்ப ஈஸி தான், சீக்கிரமாகவே பண்ணிடலாம் சிங்கிள் croshay. இப்போ இதை ஃபுல்லாக நம்ம பண்ணிவிட்டு இந்த எண்டுக்கு நம்ம பார்ப்போம். இப்போ இது வரைக்கும் போட்டோம். இன்னும் 2 ஸ்டிச் போட்டால் இந்த முடிஞ்சது இந்த ரவுண்டு. இப்போ இந்த ஃபஸ்ட்டு இதோட நம்ம ஸ்லிப் ஸ்டிச் போட போகிறோம். ரொம்ப ஈஸி, அவ்வளோதான். ஃபஸ்ட் ரவுண்ட் முடிச்சாச்சு. இதுக்கு மேலே டிசைன் அவங்கவுங்களுக்கு தோணுனது எது வேணாலும் பண்ணலாம். இப்போ திருப்பி இதுலேயே சிங்கிள் ஸ்டிச்சும் போட்டு நம்ம பெருசாக பண்ணலாம், இல்லைன்னா வேறு டிசைன்ஸும் பண்ணலாம். இப்போ நான் இன்னைக்கு வந்து ஒரு செயின் போட்டு இதுக்குள்ளே ஒரு சிங்கிள் croshay, ஒரு செயின் கேப்பு, அடுத்து இது ஒரு சிங்கிள் croshay விட்டுட்டு அடுத்த சிங்கிள் crochetல உள்ளே விட்டு இப்படி எடுத்து சிங்கிள் croshay அந்த டிசைனை காட்ட போகிறேன். ஸோ திருப்பி ஒரு செயினை இங்கே இந்த ஸ்பேஸை விட்டுட்டு நெக்ஸ்ட்டு சிங்கிள் croshay எடுத்து சிங்கிள் croshay பண்ண போகிறோம். ஸோ கேப்பு இருக்கும், ஆனால் தெரியாது. ஸோ ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஸோ அதே தான் கண்டினியூ பண்ண போகிறோம். ஒரு செயினை ஒரு ஸ்பேஸ் சிங்கிள் croshay விட்டு திருப்பி சிங்கிள் croshay, திருப்பி செயின் போடுற இடத்துலலாம் நம்ம சிங்கிள் crochet விட்டுடலாம். ஸோ இதுவே ஃபுல்லாக கண்டினியூ பண்ணால் ஃபில்லிங்காக வரும், ஈஸியாகவும் இருக்கும். இப்போ செயின் போட்டு செயின் போட்ட இடத்துல நம்ம கேப் விட்டு அடுத்த சிங்கிள் crochetல சிங்கிள் crochay போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது இது பேங்கிளோட போட்டு அதுக்கப்புறம் உள்ளே விட்டு எடுத்து. ஆனால் போட போட கண்ணை மூடிட்டு கூட நம்ம போட்டுடலாம். அந்த மாதிரி ஈஸியான ஸ்டிச்சு தான் இது. இந்த டிசைனுன்னு போடணும்னு அவசியம் இல்லை, டபுள் crochetவே போடலாம். இப்போ அதுவே போட்டு காட்டுறேன். இப்போது நம்ம ஒரு யானை சுற்றி உள்ளே விட்டு இப்படி எடுத்து இப்படி போட்டால் இது ஹாஃப் டிசி, அதாவது ஹாஃப் டபுள் croshay. இதுவே இந்த யானை வச்சு இப்படி போட்டு இப்படி எடுத்து ஒரு லூப் ரெண்டு இது எடுத்தால் இது டபுள் croshay. இந்த மாதிரியும் போட்டு வந்தால் ஒரு டிசைனாக இருக்கும். அப்படி தான் போடணும்னு இல்லை, எந்த டிசைன் வேணாலும் போடலாம். இப்போ வந்து சிங்கிள் க்ரோஷேவே போட்டு அதுக்கப்புறம் டபுள் croshay ஒரு ரவுண்ட் கொடுத்தாலும் அதுவும் நல்லா இருக்கும், ஃப்ளவர் மாதிரியே வரும். இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா, நம்ம ஃபோட்டோ வச்சு இது பண்ண நம்ம வீட்லேயும் அலங்கரிக்கலாம். இல்லைன்னா இப்போது குழந்தைங்க பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி வரும்போது நம்மக்கிட்ட யூஸ் பண்ணாத பேங்கிள்ஸ் இருக்குல்ல, அதை வச்சும் இந்த மாதிரி பண்ணி கிஃப்டாகவும் கொடுக்கலாம். இதை நீங்களே செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கும் பெருமையாக இருக்கும். ப்ளஸ் அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அவங்க ஃபோட்டோ வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பொருள் கிடச்சிருக்குன்னு. இப்போ இந்த ரவுண்டோட எண்டுக்கு வந்துட்டோம். செயின் போட்டு இப்போது இந்த கேப்பில் நம்ம சிங்கிள் croshay போட்டால் ஒரு செயின் போட்டால் இப்போது இதை முடிக்க போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு இதில் போட்டு இதோட போட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டால் இப்போது இந்த ரவுண்டு முடிஞ்சிருச்சு. இது வந்து சிம்பிளாக இருக்குன்னு நினைக்கிறவங்க நீ வேணாலும் கண்டினியூ பண்ணலாம். என்ன பண்ணலான்னா, இப்போ 3 செயின் போட்டு அடுத்து 2 கேப் விட்டு இப்படியும் பண்ணலாம், ஃப்ளவர் மாதிரியும் பண்ணலாம். இல்லைன்னா இதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே கட் பண்ணிடலாம். ஹேங்கிங் மாதிரி பண்ணணுன்னா இப்போது ஒரு 10-15 செயின் போட்டு இப்போது ஹேங்கிங் பண்ணணுன்னா இந்த இதில் 10-15 செயின்ஸ் போட்டு இப்போது இந்த மாதிரி அடுத்த க்ரோஷேயில் நம்ம போட்டு நாட் பண்ணிட்டோம்னா ஹேங்கிங்காகவும் பண்ணலாம். இப்போ இதை நான் க்ளோஸ் பண்ணுறேன். நாட் போட்டு இப்போ இதை வந்து ஒரு நீடில் வச்சு உள்ளே தள்ளி இது பண்ணிடலாம். நான் வந்து இப்போது இப்படியே காட்டுறதுக்காக இப்படி இன்சர்ட் பண்ணி இது பண்ணுறேன். இப்போது இது முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ணணுன்னா, இது க்ளோஸ் பண்ணுறதுக்கு வீட்டில் ஃபோட்டோஸ் இருந்தால் ஒரு ஃபோட்டோ இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு ஃபோட்டோ வச்சுட்டு அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஃபெல்ட் ஷீட்டில் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இங்கே நம்ம ஒட்ட போகிறோம். இதை ஒட்டும்போது இந்த 3 4 3 சைட்ஸும் நம்ம கம் போட்டு இந்த மாதிரி க்ளூவில் போட்டு நம்ம ஒட்ட வச்சுட்டா பின்னாடி ஃபோட்டோ போடுறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த ஃபோட்டோ எடுத்து வேறு ஃபோட்டோ போடணுன்னாலும் அது நமக்கு சௌரியமாக இருக்கும். இப்போது இந்த 3 சைட்ஸில் நம்ம கம் போட்டு ஒட்ட வைக்கலாம். இந்த கம் வந்து ரொம்ப ஹெவியானது, அதனால நான் டாட்ஸ் டாட்ஸாக வைக்கிறேன். ஃபேப்ரிக் க்ளூ அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி போடலாம்.
இப்போது இந்த பேங்கிள் எடுத்து இந்த இது தகுந்த மாதிரி நம்ம ஒட்டுறோம். ஒட்டி ஒரு 5 to 10 minutes காய விட்டுறலாம். இப்போது காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிடும். இப்போது ஹேங்கிங் வேண்டானாலும் இப்படியே வச்சுக்கலாம். ஒரு 4-5 ஃப்ரேம் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம டிசைனாகவும் நம்ம மாட்டினோன்னா நம்ம வீட்டில் செவரெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது இன்னொரு டிசைன் நான் பண்ணியிருக்கேன். இது ஃப்ளவர் மாதிரி. இது ஒன்றும் இல்லை, ஒரே ஓட்டையில் 6 டபுள் croshay போட்டிருக்கேன். 3 croshay, 2 chain, திருப்பி 3 croshay, அப்புறம் 2 ஸ்பேஸ் விட்டு ஒரு சிங்கிள் croshay போட்டிருக்கேன். அப்படி பண்ணோன்னா நமக்கு ஃப்ளவர் மாதிரி வரும், இல்லை ஸ்டார் ஷேப் மாறும். இந்த மாதிரி நம்ம எவ்வளோ டிசைன்ஸ் வேணாலும் இதில் க்ரியேட் பண்ணிக்கலாம், சின்னதோ பெருசோ. ஆனால் செய்யும்போது நமக்கு அந்த திருப்தியும் வரும், இன்னொருத்தங்களுக்கு கிஃப்ட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமும் இருக்கும். இன்றைக்கி பார்த்த கிராஃப்ட் ரொம்ப ஈஸியானது. தயவுசெய்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்கிறதும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் சொல்லித்தாங்க. ஏன்னா நாளைக்கு அவங்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப் இருக்கும்போது இது ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும். நீங்கள் சொல்லி தரும்போதும் உங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். நீங்கள் பண்ணும்போது இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. நீங்கள் தயவுசெய்து பண்ணி பாருங்கள். செய்யும்போது ஏதாவது டவுட் இருந்தால் இந்த கீழே வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் MICQ யார் வேணாலும் டவுட்டை கிளாரிஃபை பண்ண ரெடியாக இருக்கோம். இதே மாதிரி ஒரு சிம்பிளான கிராஃப்டோட அடுத்த நிகழ்ச்சியில் நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ நேயர்களே, இன்றைக்கும் இந்த ஷோவை நீங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். நிறைய புதுமையான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச யூஸ்ஃபுல்லான டிஃப்ரெண்ட்டான டிப்ஸ் எதாவது இருக்கும்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்பலாம். அப்படி இல்லைனா இமெயில் கூட நீங்கள் பண்ணலாம். உங்கள் பெயரோட நாங்கள் இந்த ஷோவில் தெரியாத அநேகருக்கு அதை அறிவிப்போம். அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் உங்களுக்கு பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ஸோ மறக்காமல் எங்களுக்கு நீங்கள் அதை அனுப்புங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்ஸ் அண்ட் பியூட்டிஃபுல்லான எபிசோட்ஸோட vizhithiru penne உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த எபிசோட் வரைக்கும் நீங்கள் காத்துட்டு இருங்க. Until then, it's me, Preethi Emmanuel, signing off. Take care. Bye bye.